அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நீங்க எல்லாம் எல்லா ஊர்ல இருந்தும் வண்டியில வந்ததை நான் வழியில பார்த்தேன். எத்தனையோ வண்டியில அத்தனை பேரும் ஆர்வமா வந்து இங்க குழுமி இருக்கிறீங்க. ரிஷிவந்தியம் தொகுதியில குழுமி இருக்கக்கூடிய அனைத்து சிங்க பெண்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த பக்கமா அதேதான், சிங்க பெண்ணே எழுந்து வா அப்படின்னு சொன்ன உடனே அத்தனை பேரும் இங்க வந்து குழுமி இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில ஒரு இவ்வளவு பெரிய, அதுவும் இன்னைக்கு என்ன நாள், புதன்கிழமை, பள்ளிக்கூடத்துல குழந்தைங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம், சனி ஞாயிறுனா நமக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை கம்மியா இருக்கும் இல்லையா? தை அமாவாசைனா வேலை இருக்குமா? பொங்கல் வேலை இருக்குதா எல்லாருக்கும்? அடுத்த வாரம் பொங்கல் வேலை ஆரம்பிக்கணுமா? துணி எடுக்கணும், பாத்திரம் எல்லாம் சரி பண்ணி வைக்கணும், வீட போகிக்கு சுத்தம் பண்ணணும், அப்புறம் புதுசா பெயிண்ட் அடிக்கணுமா, சுண்ணாம்பாவது போட்டு சுத்தம் பண்ணணும். வேற யாராவது செய்வாங்களா? அத நம்ம மட்டும் தானே செய்யணும், மகளிர் தான் செய்யணும். வீட்டை சுத்தம் பண்ணி சாமி பூஜை மாடம் இருக்கும், அதுல வந்து தொலைக்கி இப்ப விளக்கெல்லாம் தொலைக்கி பூ போட்டு எல்லாம் சரி பண்ணி வைக்கணும். அப்புறமா வந்து பொங்கலுக்கு பசங்க என்ன பண்ணுவாங்க, துணி எடுத்து தர சொல்லி கேட்பாங்களா? டெய்லர் கடையில கொடுத்துருப்பீங்க. அந்த டெய்லர் கடையில போய் நின்னு அந்த சட்டை எப்ப வருது, அந்த புடவை ஜாக்கெட்லாம் எப்ப வருதுன்னு நீங்க வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கணும். அந்த ஊர்ல ஒரு டெய்லர் இருப்பாங்க, இல்ல பக்கத்து ஊர்ல ஏதாவது ஒரே ஒரு தையற்காரர் இருப்பாரு. அவர்கிட்ட குழந்தைங்களுக்கு துணி, உங்களுக்கு துணி எல்லாமே அங்க போயிருக்கிறோம், அதெல்லாம் எப்ப வருதுன்னு வெயிட் பண்ணுவீங்க. அதுவும் போகி அன்னைக்கு இரவு தான் கொடுப்பாரு. கொடுப்பாரா மாட்டாரா? போகி அன்னைக்கு இரவு தான் வரும். அதை வந்தோடனே மறுநாள் காலையில போட்டுக்கணும். மாட்டு பொங்கல் இருக்குது. மாட்டு பொங்கலுக்கு மாட்டு வண்டிக்கெல்லாம் அந்த காலத்துல ரொம்ப பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் டிராக்டரா டிராக்டர். அப்ப மாட்டுனா மாடை அதை நல்லா குளிப்பாட்டி அந்த கொம்புல எல்லாம் பெயிண்ட் அடிப்பாங்க, பலூன் கட்டுவாங்க. மாட்டு வண்டினா அது ஒத்த மாட்டு வண்டி ரெட்டை மாட்டு வண்டி இருக்கும். அந்த ரெண்டுத்துக்கும் சக்கரத்துல எல்லாம் பெயிண்ட் அடிச்சு கலர் பேப்பர் ஒட்டி பயங்கர ஜெகஜோதியா இருக்கும் கிராமமே. எப்படி இருக்கும் பொங்கல் அன்னைக்கு? பயங்கரமா இருக்கும், ஒரே திருவிழா தான். அப்புறம் காணும் பொங்கல் அன்னைக்கு எல்லாம் ஓஞ்சி கிஞ்சி போய் படுத்துருவோம். படுத்துட்டு அந்த பொங்கு சோறு இருக்கும்ல, பெரிய பெரிய பானையில பொங்கு சோறு இருக்குமா, அந்த பொங்கு சோற ஏதாவது ஒரு குழம்பு. அன்னைக்கு 2 நாள் சைவத்துல இருப்பாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு அது கருவாட்டு குழம்போ மீன் குழம்போ கார குழம்போ மொச்சக்கொட்டை போட்டு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கார குழம்பு இருக்கும், போட்டு அந்த பொங்கு சோறுல பேசி சாப்பிட்டாதான் அப்பதான் நமக்கு பொங்கல் நல்லபடியா முடிஞ்சுதுன்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கப்புறம் எல்லாம் ஊருக்கு வந்தவங்க எல்லாம் ஊருக்கு கிளம்பி போவாங்க. இதான் நம்ம பொங்கல்.
விவசாயி வீட்டு பொங்கல் இப்படித்தானே இருக்கும். விவசாயி வீட்டு பொங்கல் இப்படிதான் இருக்கும். அரிசி, நெல்லு, பானை, கரும்பு. ஆனா இப்ப எப்படி இருக்குது? எப்படா ரேஷன் கடையில கரும்பு கொடுப்பாங்க? அந்த அப்படிதான் இருக்கு. தப்புன்னு சொல்ல வரல, என்ன பண்றது? கரும்பு கொடுக்கறது ரேஷன் கடையில அவங்க இலவசமா ஏதாவது அரிசி, முந்திரி பருப்பு, ஏலக்காய் 1 கிலோ கொடுத்திருந்தாங்க, இப்ப அரை கிலோ தான் கொடுக்கறாங்கன்றாங்க. அந்த அரிசி கூட எந்த அரிசி? அந்த நெல் கொள்முதல் நிலையெல்லாம் இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதாவது விவசாயி அதிகமாக அரிசியை விளைவித்து அதை மூட்டை மூட்டையா கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அந்த மேல அந்த கொள்முதல் நிலையங்கள்ல அந்த அரிசி மூட்டை முளைச்சிடுது, அப்படியே போட்டு வச்சுட்டாங்க. அந்த மூட்டையெல்லாம் கொண்டு வந்து ஊருக்கு கொடுக்கல, ரேஷன்ல கொடுக்கல, எதுவுமே பண்ணல. அந்த அரிசி மூட்டையெல்லாம் முளைச்சிடுச்சு. அப்ப பச்சை பச்சையாகுது, நாத்து நடுற ஸ்டேஜ்ல இருக்குது அரிசி மூட்டைக்குள்ள. அப்ப எல்லாம் பிரிச்சு அதெல்லாம் சரி பண்ணி அந்த கருப்பு அரிசியை தான் தூத்து கீத்து நமக்கு ரேஷன் கடையில போடுவாங்க. அப்படிதானே இருக்கும். நல்ல அரிசி போடுறாங்களா? விளைவிச்சு கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட அரிசி கொடுக்குறோம்? பொண்ணு மாதிரி அரிசி கொடுக்குறோம். நம்ம விவசாய குடும்பத்துல அது அவ்வளவு தூரம் நாத்து நட்டு அந்த சேத்துல காலை வச்சு களை பறிச்சு அதை பூச்சி போட்டு வராம பாதுகாத்து அது நோய் நொடி இல்லாம அந்த பயிர் நல்லா வளருதா? அது மழை பெய்யுந்தான் பயப்படுவோம். ஐயோ மழை பெஞ்சா அந்த கதிர் அப்படியே சாஞ்சிருமே, வெயில் அடிச்சா கதிர் அப்படியே வாடிடுமேன்னு பயப்படுவோம். எதுவுமே இல்லாம ஒழுங்கா வந்ததுன்னா அந்த மகசூல் அறுவடை எடுத்துட்டு போயிட்டு போட்டு வச்சா அதை புழு பூக்க வச்சு அதை வந்து நாத்து மாதிரி முளைக்க வச்சு அதை சுத்தம் பண்ணி அனுப்புறாங்க. பொண்ணு மாதிரி கொடுக்குற அரிசிய நம்ம கொடுக்கும்போது அது அப்படியே கலர், அது நிறம் மங்கி அதுல இருக்கிற சத்தெல்லாம் போய் அப்புறம் தான் ரேஷன் கடைக்கு வருது. இதுதான் இப்படிதான் ரேஷன் கடையில அரிசியெல்லாம் கொடுத்து ஏமாத்துறது. ஆனா நல்ல அரிசி தான் நம்ம கொடுக்குறோம்.